சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். கலைஞர் எம்ஜிஆர், ஜெயலலிதா கலைஞர், ஸ்டாலின் எடப்பாடி இது போன்ற எல்லாத்தோட ஆட்சிகள் யார் ஆட்சி சிறந்தது, யார் ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டம் வந்திருக்குது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பரிந்துரை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது காங்கிரஸுடைய ஆட்சி வந்து 67ல் முடிக்கப்பட்டு அதற்கப்புறம் மாநில கட்சியான திமுக ஆட்சி அமைக்குது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழ்நாட்டை மாநில கட்சிகள் தான் மாறி மாறி ஆளுது. தேசிய கட்சிகளுக்கு இங்கே இடமே இல்லை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. தேசிய கட்சிகள் துணை கட்சியாகவும் இணை கட்சியாகவும் தான் இருக்க முடியுது. இந்தியாவிலேயே வேறு எங்குமே இந்த மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தேசிய கட்சிகளுக்குன்னு ஒரு ஸ்பேஸே இல்லை. மாநில கட்சிகள் துணையோட மட்டும்தான் தேசிய கட்சி இயங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. மற்ற பக்கங்களில் கூட தேசிய கட்சிக்குன்னு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கும். அதாவது ஆந்திராவில் கூட நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து மாநில கட்சி தானப்பா இயங்குதுன்னு. இருந்தாலும் அங்கே தேசிய கட்சிக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் இங்கே மாநில கட்சியோட சேர்ந்தால் மட்டும்தான் தேசிய கட்சியை மக்கள் ஏற்றுக்குவாங்க. இல்லாட்டி தேசிய கட்சிக்கு காங்கிரஸ் ஆகட்டும் பாஜக ஆகட்டும் ரெண்டுக்குமே அந்த அளவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்க முடியும். வாங்க அந்த மாநில கட்சியோட இரு வேறு ஆட்சிகளையும் விருப்ப வெறுப்பு இல்லாமல் பார்க்கலாம். ஸோ இப்போது கலைஞரோட ஆட்சி வந்து, மன்னிக்கணும், திமுகவோட ஆட்சி வந்து 67ல் தொடங்குது. அண்ணா அவர்கள் 2 வருஷம் தான் முதலமைச்சராக இருக்கார். பல நலத்திட்டங்களை செய்கிறாரு. அந்த 2 வருஷத்தில் தான் பல விஷயங்கள் அரங்கேற்றப்படுது. எப்படின்னா, அதாவது பார்ப்பனர்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய கல்யாணங்கள் எல்லாம் செல்லாது. அப்படி பார்ப்பனர்கள் இல்லாமல் 2 பேர் கல்யாணம் பண்ணி அது மூலமாக ஒரு குழந்தை பெற்றா அந்த குழந்தை தவறான முறையில் பிறக்கப்பட்ட குழந்தைன்னு பெயர் இருந்துச்சு. முதல் முதல் அண்ணாவோட ஆட்சியில் தான் பார்ப்பனர்கள் இல்லாமல் சுயமரியாதை திருமணமும் செல்லும். அதாவது சுயமரியாதை திருமணம்னு என்னென்னா, பார்ப்பனர்கள் இல்லாமல் ஓமகுண்டம் வளர்த்தாமல் இருவரும் மாலை மாற்றிக்கிட்டு தாலி இல்லாமல் சுயமரியாதை இணையேற்பு செய்கிறது தான் சுயமரியாதை திருமணம். ஸோ அந்த திருமணம் செல்லும்னு அண்ணா தான் முதல் முதல் சட்டம் கொண்டு வராரு. இந்த மாதிரி சட்டம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. இதே முதல் முதல் அண்ணா அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வராரு. எண்ணற்ற பல நலத்திட்டங்கள் அண்ணா செய்கிறாரு. ஆனால் காலம் ஒன்று கொடுமை என்னென்னா, அண்ணா அவர்கள் 2 வருஷம் பிரிச்சிருது நம்மகிட்ட இருந்து. அப்புறம் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை செய்கிறாரு. 71 வரைக்கும் தமிழ்நாட்டில் இங்கே இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் பியூனாகவும் அசிஸ்டண்ட்டாகவும் பல போஸ்டிங்களில் அவாள்கள் நூல் போட்ட பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மற்ற சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் மக்கள் தொகையில் மற்ற சமுதாய மக்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஆனால் பார்ப்பனர்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் வேலை, அரசு போன்ற துறைகளில் பார்ப்பனர்கள் ஆதிக்கமே அதிகமாக இருந்துச்சு. 71 கலைஞர் ஆட்சிக்கு பிறகு தான் பல பார்ப்பனர்கள் உடைய இடம், அதாவது பார்ப்பனர்களை வந்து அது வேலையை விட்டு துரத்தணும் பிடிக்கணுங்கிறதுல இல்லை, அவங்களுக்கான இடத்தம், அதாவது அவங்களுக்கு உண்டான இடம் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற இடத்த அனைத்து மக்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி எல்லா மக்களையும் உள்ளே கொண்டு வரதுக்காக பல ரிசர்வேஷன் போன்ற சட்டங்களை எல்லாம் கலைஞரோட ஆட்சியில் நிறைவேற்றப்படுது.
அது மட்டும் இல்லாமல் கலைஞர் ஆட்சியில் இன்னும் சில விஷயங்கள் என்ன கொண்டு வரப்படுதுன்னா, அப்போல்லாம் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனால் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனால் அத்தனை சப்ஜெக்டையும் திருப்பி எழுதணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கலைஞர் தான் அதை பார்த்துட்டு என்ன அது மோசமாக இருக்குது, எடுத்துடு, அந்த எந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனா அதை மட்டும் எழுது அப்படின்னு கொண்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி பெண்கள் அப்போ வந்து படிக்க வைக்க மாட்டாங்க பெரிய அளவில். 8வது படிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ 8வது படித்தா அந்த பெண்களுக்கு ஒரு சில சலுகையை கொடுக்கறது, 10வது படிக்க வச்சா அது ஒரு சலுகை, 12வது படிக்க வச்சா திருமண செலவுக்கு ஒரு நிதி, கல்லூரி படிக்க வச்சா தங்கம், இந்த மாதிரி பல சட்டத்தை கலைஞர் அவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்தார். எதற்கு கொண்டு வந்தார்னா, அப்படியே அந்த பெண் காலேஜுக்கு போகட்டும், ஒரு பெண்ணு படித்தா அந்த குடும்பம் படித்த மாதிரி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கணும், பெண்கள் கையில் கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும்னு முதல் முதல் திமுக ஆட்சியில் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுது. அதுபோக எண்ணற்ற சட்டங்கள், கை ரிக்ஷா, அதாவது ஒரு மனுஷனை உட்கார வச்சு ஒருத்தன் இழுத்துட்டு போகிறது, அது ரொம்ப ஒரு மனுஷனை வச்சு ஒரு மனுஷன் இழுத்துட்டு போகிறது ரொம்ப தவறு. இன்னைக்கு கூட நீங்கள் கல்கத்தாவில் போய் வெஸ்ட் பெங்கால் மாநிலம் கல்கத்தாவில் போய் இறங்குனீங்கன்னா அந்த கை ரிக்ஷா இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த கை ரிக்ஷாவை அன்னைக்கே கலைஞர் அவர்கள் ஒழிச்சிட்டாரு. அப்புறம் பிச்சைவாழ்காரர் மறுவாழ்வு சங்கம், இந்த மாதிரி பல விஷயத்தை எடுத்தார், பல விஷயங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தாரு. இந்த மாதிரி திமுக ஆட்சியில் 71 76 பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது 76 எமர்ஜென்சி சட்டம் வருது. அதாவது எமர்ஜென்சி எதிர்த்து யார் பேசவும் முடியாது, பேசினா அவங்க குரல்கள் நெரிக்கப்படும். அந்த மாதிரி ஒரு கோர பாசிச சட்டம் அன்றைய இந்திரா காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. திமுக தான் முதல் முதல் எதுக்குறாங்க. எதிர்த்தோன்னா திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுது. இங்குள்ள பலர் கைது செய்யப்படுறார். இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட கைது செய்யப்படுறார். அப்போது அவருக்கு கூட அடி விழுகும் போது அதை சிட்டி பாபு ஒருத்தர் தடுத்தது தான் இன்றைக்கு அவர் தப்பிச்சார் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த சிட்டி பாபு அவர் இறந்துட்டார். ஸோ இந்த மாதிரி பல கொடுமைகளை திமுக தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் உட்பட அனைவரும் அனுபவிச்சாங்க. அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான செயல். ஏன்னு கேட்டோம்னா, அவ்வளோ பாசிசமான நடவடிக்கையை எம்ஜிஆர் அவர்கள் எதிர்த்தாரா அப்படிங்கிறதா கேள்வி. ஆனால் என்னன்னா, கண்டிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் அதை எதிர்க்கவே இல்லை. அந்த பாசிச நடவடிக்கையான அந்த எமர்ஜென்சி சட்டத்தை இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வரும்போது அந்த பாசிச சட்டத்தை எம்ஜிஆர் அவர்கள் வரவேற்று ஆதரித்து ஊர் ஊராக நடைப்பயணம் போனார், எமர்ஜென்சி நல்லது அப்படின்னு. ஸோ முதல் முதல் எம்ஜிஆர் அவர்கள் செய்தது, அரசியல் செய்தது, தனியாக அதிமுக தொடங்கி முதல் முதல் செஞ்சது இதுதான். அதாவது எமர்ஜென்சி ஆதரித்து ஊர்வலம் போனார். இதுதான் எம்ஜிஆர் அவர்கள் முதல் செஞ்சது. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் பல்வேறு குளறுபடிகள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பொருளாதார இடஒதுக்கீடுங்கிற மாதிரி கொண்டு வந்தார். எப்படின்னா, 5000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க ஒரு கேட்டகரி, 5000 ரூபாய்க்கு கீழே சம்பளம் வாங்குறவங்க ஒரு கேட்டகரி, இந்த மாதிரி பல்வேறு குளறுபடிகள் சட்டத்தை கொண்டு வந்து அதில் தோற்று போய் 80ல் எம்ஜிஆர் அவர்கள் பார்லிமெண்ட்டில் அத்தனை சீட்டையும் இழக்கிறார். அதற்கப்புறம் அவரே பின்வாங்கி அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிடுறாரு. இந்த மாதிரியும் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் நடந்திருக்குது. அது மட்டும் அல்லாது எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியில் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ரொம்பவும் சீரழிஞ்சிருக்கு அப்படின்னு வரலாற்று நிபுணர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆர்டிஐயோட தகவல் வாங்கி பாருங்க, தெரியும். அது போக எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியில் வந்து தொழில்துறை நிறுவனங்கள் எதுவும் புதுசாக தமிழ்நாட்டுக்கு வரல. அது போக தமிழ்நாட்டின் ஜிடிபி ரொம்பவும் மோசமாக அடி வாங்கியிருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாது மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அதாவது விடுதலை புலிகள் அவங்களுக்குள்ளான ஒரு குழு சண்டையில் வந்து பிரச்சனையாகி மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் ஒரு குண்டு வெடிக்குது. அதில் மக்களும் சாகுறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியை வந்து கலைக்கவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை கலைச்சே ஆகணும்னு யாரும் நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இதுவே 90ல் அதே மாதிரி ஒரு குழுக்குள்ளே சண்டை, விடுதலை புலிகளோட அவங்களுக்குள்ள சண்டை வருது. அதில் வந்து அவங்களுக்குள்ள இருக்க நபர்கள் தான் சுட்டு சாகுறாங்க, பொதுமக்கள் யாரும் சாகலை. அப்படி இருந்தும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சியை கலைக்கப்படுது. அதுவும் எப்படின்னா, கவர்னர் வந்து அப்போது சுர்ஜித் சிங் பர்னாலான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கலைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் கலைக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அன்றைய ஜனாதிபதி ஒரு பார்ப்பனர் அதர்வைஸ்னு ஒரு ரூலை பயன்படுத்தி திமுக ஆட்சியை கலைக்கிறாங்க. ஸோ அப்படி திமுக ஆட்சியானது கலைக்கப்படுது. அதற்கு முன்னாடி எம்ஜிஆரோட 12 வருட 13 வருட ஆட்சியை பார்த்தீங்கன்னா படுமோசமான ஆட்சின்னே சொல்லிக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் தான் தமிழ் தேசிய போராளிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் கடுமையாக ஒடுக்குனது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் தான் சொல்லிக்கலாம். இது மாதிரி எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியில் பல கோர தாண்டவங்கள் நடந்திருக்குது. அதுபோக எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் போனஸ் கேட்டு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுவாங்களா, அவங்களெல்லாம் போலீஸ் மூலமாகவும் கடுமையாக ஒடுக்கப்பட்டிருக்குது. எப்படி ஒடுக்கப்படும்னா, போலீஸ் ஒரு பக்கம், அது போக எம்ஜிஆர் அவர்களோட குண்டர்கள் எப்படின்னா எம்ஜிஆர் அவர்களோட ரசிகர் மன்ற குண்டர்கள் இருப்பாங்களா, அவங்களையெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டு உள்ளே இறங்க வச்சு அடிக்க வைக்கக்கூடிய ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டு உள்ளே இறங்க வச்சு அந்த தொழிலாளரை தாக்கக்கூடிய வேலைகளும் நடந்திருக்குது. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி பல பாசிச நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே அந்த காலகட்டங்களில் வந்து இப்போ இருக்கார் பார்த்தீங்களா நவீன் பட்நாயக், அவருடைய தந்தையெல்லாம் வந்து என்ன பண்ணார்னா, நீங்களும் கலைஞரும் இணையணும் அப்படின்னாரு. அப்போ நாங்கள் இணைஞ்சு செயல்படுறோம். எம்ஜிஆர் அவர்கள் கிரிமிலேயர் இடைய ஒதுக்கீட்டில் ஒரு கிரிமிலேயரை கொண்டு வராரு, அதை வேண்டான்னு சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி அது மூலமாக தான் கலைஞர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஸோ இந்த மாதிரியான பல குளறுபடிகள் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் நடந்தது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவுமே வந்து ஒன்றிய அரசு என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க மாட்டார். இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி இருக்கார், அது மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் அப்போ இருந்தார். அவர் எந்த ஒரு ஒன்றிய அரசையும் இதுவரைக்கும் எதிர்த்து எதுவும் செஞ்சதில்லை. ஒன்றிய அரசுக்கு அவர் செல்ல பிள்ளையாகவே நடந்து கொண்டாருங்கிறது தான் அவருடைய இன்சிடெண்ட்டு. ஸோ அவரோட காலம் ஒரு 13 வருஷம் முடிஞ்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் திரும்பி ஆட்சிக்கு வரார். அந்த 2 வருஷம் ஆட்சியில் தான் பல்வேறு நலத்திட்டங்கள் மறுபடியும் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை, குழந்தைகளுக்கு முதல் முதல் ஸ்கூல் பள்ளிகளுக்கு பஸ் பாஸ் கொண்டு வந்தது, இந்த மாதிரி பல விஷயம் அந்த ஆட்சியில் தான் கொண்டு வருது. அந்த ஆட்சியில் கொண்டு வந்தனதான் அப்புறம் 90ல் கலைக்கப்படுது ஆட்சி. அப்புறம் எலெக்ஷன் நடக்கப்படுது. நடக்கும்போது திமுக ஆட்சி நல்லா தான் இருக்குது, ஏன் கலைச்சாங்க அப்படின்னு சொல்லி திமுக தான் ஜெயிக்கும்னு ஒரு திமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்த காலத்தில் ராஜீவ் மரணம் வந்து, ராஜீவ்காந்தி அவர்களோட மரணம் வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறுச்சு.
அதன் மூலமாக தான் ஜெயலலிதா அவர்கள் முதல் முதல் சிஎம் ஆனாங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் மரணம் இல்லாட்டி ஜெயலலிதா அவர்கள் அந்த 91 காலகட்டத்தில் கண்டிப்பாக 100% ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் வரலாற்று ரீதியான உண்மை. அப்புறம் 91 ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அவர்களோட 5 ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இது வரைக்குமே மோசமான எந்த 5 ஆண்டு காலம்னு யாரை ஆட்ட வேணாலும் போய் கேட்டிங்கன்னா 91 to 96 period தான் உள்ளதுலேயே மோசமான காலகட்டம் அப்படின்னு அரசியல் தெரிந்த அனைத்து நபர்களும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் 91 to 96 மோசமாக இருந்துச்சு. இதன் விளைவில் தான் 96ல் ஜெயலலிதா அம்மையாரே பர்கூரில் தோக்குறாங்க, சுகவனம்னு ஒரு சாதாரண வேட்பாளர்கிட்ட. இந்த மாதிரி நடந்தது. மீண்டும் திமுக ஆட்சி 96 to 2001 தமிழ்நாட்டு ஆட்சியிலேயே வந்து 91 to 96 to 2001 திமுகவை பிடிக்காதவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஆட்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை, தமிழ்நாட்டின் ஆட்சியிலேயே ரொம்ப சிறந்த ஆட்சி அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆட்சியிலேயும் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்திட்டத்தை கலைஞர் அவர்கள்லாம் முதல் முதல் தமிழ்நாட்டில் கொண்டு வராரு. அதைய அந்த +1ல் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. இது போக பல விஷயத்தையும் செஞ்சுருக்கிறாரு. அது மட்டும் அல்லாது அந்த 91 to 96, sorry மன்னிக்கணும், 96 to 2001 காலகட்டத்தில் இன்னும் பல்வேறு முடிவுகளை கலைஞர் எடுக்கிறாரு. பல்வேறு நலத்திட்டங்களையும் கொண்டு வராரு. சிட்கோ, சிப்காட் மற்றும் பல்வேறு தொழில்துறை நிறுவனங்கள் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் காமராஜர் அவரோட ஆட்சி காலத்தில் நீராறு மின் திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. அந்த நீராறு மின் திட்டத்தை அது இந்த தண்ணி வந்து கேரளாவுக்கு போயிட்டு இருந்தது. ஸோ அதைய திருப்பி பைப் மூலமாக திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரமா காணம்பாறை மின் திட்டம்னு கலைஞர் அவர்கள் ஆட்சியிலையும் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாதிரி பல்வேறு மின் திட்டமும் நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் 2001 to 2006 Jayalalithaa அவர்கள் ஆட்சி காலம் வந்து படுமோசமாக இருந்தது. 2001 to 2006 Jayalalithaa அவர்கள் அந்த 2001 பீரியடில் ஜெயலலிதா அவர்கள் நிற்கவே இல்லை, அதிமுக வெற்றி பெற்றுச்சு. ஏன் நிற்கலைன்னா பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் அப்படின்னு ஒரு வழக்கு இருந்துச்சு. அதில் ஜெயலலிதா அவர்கள் கன்விக்ட். அதனால் தேர்தலில் பதிவு பண்ணால் அதனால நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கங்கிறதுக்காக 4 தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. தேர்தல் ஆணையமே அவங்க வேட்புமனுவை நிராகரிச்சு விட்டனால அவங்க அப்படி நிராகரிச்சு விட்டு நம்ம வெளியில் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் மட்டும் பண்ணி ஒதுங்கிட்டாங்க. அதிமுகவான ஆட்சி பொறுப்புக்கு வந்துச்சு. அந்த ஆட்சியில் தான் பல்வேறு மோசமான சட்டங்கள், திட்டங்கள், ஹெச் முத்திரை குத்தணும் அப்படின்னு ரேஷன் கார்டில் ஒரு சிஸ்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. 5000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க ரேஷன் கார்டில் ஹெச் முத்திரை குத்தணும், அவங்களுக்கு சில பொருட்களெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டமும் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மதமாற்று தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆடு கோழி பலியிடுதல் கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு சட்டத்தை அந்த பீரியடில் கொண்டு வராங்க. கண்ணகி சிலையானது உடைக்கப்பட்டு வெளியில் கொண்டு போய் வைக்கப்படுது. இந்த மாதிரி பல்வேறு மோசமான திட்டங்கள். கலைஞர் அவர்களை நடுராத்திரி கதவை உடைச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் எண்ணற்ற அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணும்போது அவங்கள நடுராத்திரி வீட்டில் போய் கைது பண்ணி ஆண் பெண் எந்த பாலின வேறுபாடு இல்லாமல் கைது பண்ணி கொண்டு வந்து அடைச்சது. இந்த மாதிரி பல்வேறு ருத்ர தாண்டவம் மறுபடி ஜெயலலிதா அவர்கள் ஆடுனாங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதன் பலனாக 2004 அவங்க 40 சீட்டுக்கு 40 சீட்டும் தோக்குறாங்க. அப்புறம் பல்வேறு விஷயத்தை வாபஸ் வாங்குறாங்க.
அப்புறம் அப்படியே போகுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்படி மாறி மாறி வந்துச்சு. திருப்பி 2006 to 11 திமுக ஆட்சி. அந்த ஆட்சி காலத்தில் பல்வேறு டைட்டில் பார்க்குகள் இங்கே கொண்டு வரப்படுது. ஆனால் அந்த ஆட்சி காலத்தில் மின் தட்டுப்பாடு நிறையா வந்து கரண்ட்டு கட்டு நிறையா ஆச்சு. இதனால் ஆட்சி மேலே பல கெட்ட பேர். இது ஏன் வருதுன்னா அதற்கு முந்தைய 5 ஆண்டுகளில் அதிமுக எடுத்த தவறான மின் கொள்கை, அதனால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னும் சில உண்மைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 5 ஆண்டு திமுக ஆட்சி, அதுக்கப்புறம் 2011லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி. அதில் ஜெயலலிதா அவர்கள் 5 ஆண்டு மட்டும்தான் இருந்தாங்க, 11 to 16 மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்த பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சி. அந்த ஆட்சியை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், நம்ம திருவாயே மலர வேண்டாம், அது எப்படி இருந்துச்சுன்னு தெரியலாம். பிஜேபி இன்டைரக்டாக ஆட்சி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எடப்பாடி அவர்களோட ஆட்சியில் அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பல்வேறு விஷயத்தில் சைன் போட்டார். என்னென்னா தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாதவங்களும் அரசாங்க உத்தியோகத்தில் வந்து உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் போட்டுவிட்டார். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களும் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்குது. இதனால் பல்வேறு மாநில உரிமைகள்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது மட்டும் அல்லாது இன்னொரு விஷயம், அதாவது இஸ்லாமியர்களுக்கு 3.5 ரிசர்வேஷன் ஒன்று இருந்துச்சு. அந்த ரிசர்வேஷன் எப்படின்னா 2011லேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆட்சி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் என்ன ஆயிருந்துச்சுன்னா 3.5 முஸ்லீம்கள் வந்து ஆதி காலத்துலேருந்து முஸ்லீமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த 3.5 ரிசர்வேஷன் செல்லும். இப்போ கன்வெர்ட் ஆகிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அது செல்லாது அப்படின்னு தமிழ்நாட்டு வேலைவாய்ப்புலேயே ஒரு விஷயத்தை உள்ளே ஒன்று நுழைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு அண்ணன் ஜீவசகாப்தன் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சு அதுக்கப்புறம் இந்த ஆட்சிக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை வெளியில் எடுத்து விட்டாங்க. இந்த மாதிரிலாம் பல்வேறு விஷயங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் குளறுபடிகளும் தவறுகளும் நிறையா இருந்திருக்கு. இதை நம்ம கண்டிப்பாக வெளியில் சுட்டி காட்டியாகணும். ஸோ என்ன நேயர்களே நீங்கள் கேட்டிருப்பீங்க, இத்தனை வருஷமாக சொல்லியிருப்போம், இத்தனை இன்சிடெண்ட்டை சொல்லியிருப்போம், ரெண்டு ஆட்சியில் எது சிறந்தது அப்படின்னு. அது உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். இருந்தாலும் நம்ம கருத்து சொல்கிறோம். ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியை கம்பேர் செய்யும் பொழுது திமுக ஆட்சி ஃபார் மோர் பெட்டராகவே இருந்திருக்குது அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை. ஸோ உங்கள் பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த கமெண்ட்டில் சந்திப்போம்.